NEELINI TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகூர்த்தத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு வலைதளங்களில் ஆஹா ஓஹோ அப்படின்னு என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த முகூர்த்தத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை. குறிப்பாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது முகூர்த்தமாக இருக்கட்டும். முகூர்த்தம்னா என்ன? திருமண முகூர்த்தம், சாந்தி முகூர்த்தம், ஒரு சுப நிகழ்ச்சியை செய்யக்கூடியதுக்கு தகுந்த உகந்த நேரம், அதுக்கு பேர் தான் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். திருமண வர முகூர்த்தம் வர நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கிரகப்பிரவேச நாளில் திருமண முகூர்த்தம் பண்ணுறது, இப்படின்னு நிறைய விஷயம் மக்கள் பார்க்குறாங்க. பஞ்சாங்கத்தை எடுத்து முகூர்த்த தினம் அப்படின்னு போட்டிருந்தா அதில் காது குத்து பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், என்ன ஒன்றா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி முகூர்த்தம். பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிற அத்தனை முகூர்த்தம் ஒரு நபருக்கு உகந்த அவருடைய அமைப்புக்கு ஏற்ற முகூர்த்தமாக வருமானா கண்டிப்பாக 80% வராது. ஒவ்வொரு சுப காரியத்திற்கும் முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறதுன்றது பஞ்சாங்கத்தை பார்த்து இல்லை, ஒருவருடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து தான் அந்த முகூர்த்தத்தை தீர்மானம் செய்யணும். சரி, அதே சமயத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த பலன்கள், அபிஜித் முகூர்த்தம் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த எல்லா முகூர்த்தமும் ஒருத்தருக்கு முழுசாக பலன் தர அவர் என்ன செய்யணும் அப்படின்னது நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு தகவல். இந்த முகூர்த்தத்தை பற்றிய விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவை உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். ஏன்னா முகூர்த்தன்றதை பஞ்சாங்கத்தை பார்த்து நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தும் அது முழுமையான பலனை கொடுக்காம போகுது அப்படின்னா அது நீங்கள் செய்கிற இந்த ஒரு தப்பு தான். நிறைய பேர் வழக்கத்தில் சொல்கிறது கேட்டிருக்கோம், நல்ல முகூர்த்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணேன், நல்ல தேதி பார்த்து தான் கிரகப்பிரவேசம் பண்ணேன், நல்ல நேரம் பார்த்து தான் நான் வந்து இதை பண்ணேன் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நான் நேரத்தை வந்து தப்பாக சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான விஷயன்றது அப்படி கிடையாது. பொதுவான விஷயங்கள் தான் பஞ்சாங்கத்தில் இருக்கும். அந்த பொதுவான விஷயன்றது உங்களுக்கு அது பொருந்தாமல் போகிறதா கூட இருக்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு முகூர்த்தத்துக்கும் ஒவ்வொரு சுபகாரியத்திற்கும் செய்ய வேண்டிய சரியான நேரத்தை உங்கள் ஜாதகத்தை வச்சு, அந்த திருமணம்னா மாப்பிள்ளை பெண்ணோட, கிரகப்பிரவேசம் அப்படின்னா அந்த வீட்டோட கட்டுமானத்திற்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய முதலாளி, தொழில்னா முதலாளி, குழந்தைக்கு பேர் சூட்டுறது அந்த குழந்தையோட நட்சத்திரம், பள்ளிக்கு சேர்க்கறதுனா அந்த குழந்தையோட நட்சத்திரம், இது எல்லாத்தையும் ஒரு தெளிந்த மனசோட நம்ம உணர்ந்து அந்த முகூர்த்தத்தை அவங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி கிரகப்பிரவேசத்துக்கு முகூர்த்தம்னு ஒன்று தனியாக யாரும் ஏற்படுத்துறது கிடையாது. கிரகப்பிரவேசம் செய்வதற்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். எதுக்கெடுத்தாலும் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. கல்யாணமாக பிரம்ம முகூர்த்தம், கிரகப்பிரவேசமானா பிரம்ம முகூர்த்தம், எல்லாத்துக்கும் பிரம்ம முகூர்த்தம். ஆனால் உண்மையிலேயே பிரம்ம முகூர்த்தம்ன்றது தவறாக கடைபிடிக்கிற விஷயம். பிரம்ம முகூர்த்தம் மேக்சிமம் பலன் தராது. பிரம்ம முகூர்த்தத்தை கடைபிடிக்கிறதுக்கு நிறைய வழிமுறை உண்டு. ஆக ஒரு முகூர்த்தம்ன்றது வெள்ளிக்கிழமை முக்கால்வாசி கடைபிடிக்கிற அத்தனை முகூர்த்தமும் தவறான ஒரு முகூர்த்தம் தான். அதை மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதை நம்ம வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். அதே சமயத்தில் நம்ம சொல்கிற வர கருத்து என்னென்னா, ஒரு முகூர்த்தம் அப்படின்னு கடைபிடிக்கும் போது அந்த முகூர்த்தத்துக்கு நம்ம ஜாதக ரீதியாக சரியான நாள் தானா அப்படின்னு உணர்ந்து செய்யும்போது தான் அந்த காரியம் முழுமையான வெற்றிக்கு அது உகந்ததாக இருக்கும். அப்படி இல்லையா நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி கிடைக்காது, ஒரு முன்னேற்றம் கிடைக்காது. அது நாளைக்கு நேரத்து மேலேயும் காலத்து மேலேயும் பழி போடுற மாதிரி இருக்கலாம். சரி, மிக ஜாதகத்தில் மிக முக்கியமான முகூர்த்தங்கள் பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு இருக்கிறத விட இன்னும் 4 முகூர்த்தங்கள் மிக முக்கியமான முகூர்த்தங்களாக இருக்குது. அந்த 4 முகூர்த்தங்கள் என்ன அப்படின்னா, சிவ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு இருக்குது. சிவ பிரம்ம முகூர்த்தம் இது ஒரு அற்புதமான முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தை சரியான பயன்படுத்தும் பொழுது நம்ம இன்னும் பல விஷயங்களை நம்மளால் சாதிக்க முடியும். அதே போல் விஷ்ணு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு இருக்குது. விஷ்ணு பிரம்ம முகூர்த்தம், இந்த முகூர்த்தத்தை எல்லாம் நம்ம சரியாக கடைபிடிக்கணும். மூன்றாவதாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப முகூர்த்தம், சரிங்களா? அதுக்கடுத்தது சர்வ முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சர்வ முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டு முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டு முகூர்த்தம், சரிங்களா? இதுக்கான விளக்கத்தை எல்லாம் சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த பதிவு ரொம்ப நீண்ட பதிவாக இருக்கும், உங்களுக்கும் போர் அடிக்கும். ஸோ இதுக்கு எல்லாத்தையும் நான் என் காரணம் சொல்ல அப்படின்னா, இந்த 5 4 முகூர்த்தத்தினுடைய விஷயத்தை நீங்கள் வலைதளங்களில் தேடினீங்கன்னா நிச்சயமாக அதுக்கான தெளிவான பலன்கள் கிடைக்குது. அதனால் நான் மேற்கொண்டு நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லலை. சரி, பிரம்ம முகூர்த்தமாக இருக்கட்டும், அபிஜித் முகூர்த்தமாக இருக்கட்டும், சிவ விஷ்ணு சிவபிரம்ம முகூர்த்தமாக இருக்கட்டும், விஷ்ணு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கட்டும், கட்டு முகூர்த்தமாக இருக்கட்டும், அல்லது சர்வ முகூர்த்தமாக இருக்கட்டும், எந்த ஒரு முகூர்த்தமாக இருந்தாலும் அந்த முகூர்த்தத்தை அந்த நிகழ்ச்சிக்கு அந்த கர்த்தாவாக இருக்கக்கூடிய ஜாதகருடைய யோக பலனை நம்ம நிச்சயம் பார்க்கணும். ஜாதகத்தில் நட்சத்திரம், திதி, கர்ணம் அப்படின்றது அடுத்து யோகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த யோகத்தை ஏன் நம்ம வந்து கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த யோகம் அப்படின்றது தான் ஒரு மனுஷனுக்கு என்ன யோகம் அப்படின்னு நம்ம வகுக்க முடியும். நம்ம செய்யக்கூடிய முகூர்த்தத்தில் நம்ம யோகாதிபதி நல்லா வலுத்திருக்கணும். யோகாதிபதிக்கு சூன்யமான அல்லது யோகாதிபதிக்கு எதிரான ஒரு நாளாக இருந்தால் அந்த நாளில் நம்ம விசேஷம் செய்கிறத, முகூர்த்தம் கடைபிடிக்கிறத நிச்சயமாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. முதல்ல
எங்களை வாழ்த்த நினைத்தால், எங்கள் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் பக்கத்தை ஃபாலோ செய்ய, சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.